ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் அறுவடை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ காய்கள் வச்சுருக்குன்னு. இதை நாங்கள் அறுத்து மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்போங்க. இப்போ தான் ஸ்டார்டிங்கில் காய் காய்ச்சிட்ருக்கு. இப்போ தான் பூ நிறையா எடுத்திருக்கு பாருங்கள். இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுலாம் இருக்குன்னு. பாருங்கள், ஒரு கொத்து எவ்வளோ பிஞ்சு பூ வச்சுருக்குன்னு.
இந்த தோட்டத்தில் வளர்கிற கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் எந்த ரசாயன பொருட்களும் கலக்காமல் நல்லா ஆரோக்கியமான இயற்கை முறையில் பராமரித்து வளர்ந்ததுங்க.
கத்தரிக்காய் எப்பயுமே காலை நேரத்தில் தான் அறுவடை பண்ணுவாங்க. ஏன்னா வெயில் நேரத்தில் பண்ணோம்னா அது வந்து அந்த காய் வந்து கன்னி போன மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் சந்தையில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் காலை நேரத்தில் காய்கறி அறுவடை பண்ணுவாங்க.
இங்கே பாருங்கள், இங்கே நிறையா காய்கள் இருக்குது. இந்த காய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா நாங்கள் பார்த்து அறுப்போம். அப்படின்னா தான் வெயிட் வருங்க. கீழே வேர்லலாம் காய் வச்சுருக்கு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் செடியில் வந்து எப்பவுமே அடியில் வேரில் இருந்து தான் காய்கள் நிறையா வைக்கும். போக போக நுனியில் வந்து காய் நிறையா வைக்குங்க.
அதிகாலையில் இந்த கத்திரிக்காய் தோட்டத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப பச்சை பசேன்னு அழகாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து முகூர்த்த நாள்லாம் பை ஆறுநூறுவா எழுநூறுவா இது மாதிரி கணக்கில் போகுங்க. ஆனால் நார்மல் டேஸில் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா இது மாதிரி தான் போகும். கத்திரிக்காயிலேயே நிறையா வகை இருக்குது. பச்சை கத்திரிக்காய், ஊதா கத்திரிக்காய், அப்புறம் ஊதா கத்திரிக்காயிலேயே நிறையா டைப்பான கத்திரிக்காயெலாம் இருக்குங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். ராஜா வீட்டு பிள்ளை அல்ல, ஆனால் தலையில் கிரீடம் வைத்திருப்பான், அவன் யார்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.